இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு ஹெல்தி டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம pregnant லேடிஸ், அதாவது கர்ப்பமா இருக்கவங்க உங்க வீட்டுல இருக்காங்களா? நீங்க யாராச்சும் கர்ப்ப கர்ப்பமா இருக்கீங்களா? இந்த கர்ப்பமா இருக்கக்கூடிய யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, எஸ்ன்னு சொல்லுங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. என்னன்னா எல்லாருமே நமக்கு வாந்தி, மயக்கம் இது எல்லாமே இருக்கும். நமக்கு up to nine months nine months கிட்டத்தட்ட எட்டு மாசம் முடிய போகுதுனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். எப்ப டெலிவரி பெயின் வருமோ, எப்போ நமக்கு பனிக்குடம் உடையுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எல்லாருக்கும் மனசுலயும். அது முதல் குழந்தையா இருக்கட்டும், ரெண்டாவது குழந்தையா இருக்கட்டும், மூணாவது குழந்தை, எந்த குழந்தையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தை போற போற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் எல்லாருக்குமே. அது குழந்தை பெற்றவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, குழந்தை அதாவது எட்டு மாதம் கழிஞ்சிருச்சு, நமக்கு குழந்தை வந்து முப்பத்தி ரெண்டு வாரத்துல இருந்தே பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமான குழந்தை முப்பத்தி ரெண்டு வாரத்துல இருந்து பிறக்கும். இந்த குழந்தை பிறக்கிறதுக்காக நமக்கு பெயின் வரும். கிட்டத்தட்ட நமக்கு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ்ட்ரிக் பெயின் இருந்துட்டே இருக்கும், எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஆஹ் அடிக்கடி வந்து கேஸ்ட்ரிக் பெயின் இருந்துட்டே இருக்கும் நிறைய பேருக்கு. சில பேருக்கு இருக்காது, சில பேருக்கு வந்து இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆஹ் அந்த இருக்கிறவங்களுக்கு அந்த நமக்கு அந்த டெலிவரி பெயின் வர டைம்ல அது கேஸ்ட்ரிக் பெயின் தானா இல்ல டெலிவரி பெயினான்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஒரு நைன் மந்த்ஸ் எல்லாம் ஆகும்போது, ஒரு எயிட் மந்த்ஸ் முடிய போகுது அந்த ஸ்டேஜ்ல வந்து எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், இது வந்து கேஸ்ட்ரிக் பெயினா இல்ல டெலிவரி பெயினான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டெலிவரி பெயினா கேஸ்ட்ரிக் பெயினா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா இதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம ஒரு ஹோம் ரெமெடி சொல்லியிருக்கோம். இதுல உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா தான் இருக்கும். உங்களுக்கு மேபி உங்க வீட்டுல யாரும் பிரெக்னண்டா இல்ல, உங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, உங்க நெய்பர்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னு சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க பாட்டி எல்லாம் எங்களுக்கு இது மாதிரி தான் பண்ணி சொல்லிருக்காங்க, பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு, கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த கேஸ்ட்ரிக் பெயின் வருது, அந்த பெயின் வந்து ஒரு நைன் மந்த்ஸ் ஆகும்போது உங்களுக்கு டெலிவரிக்கு டேட் ஆயிட்டு இருக்கு, டைம் ஆக போகுது, அந்த டைம்ல வந்து வரும்போது அந்த பெயினை நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணி எப்படி பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா, வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வெறும் சட்டியில போட்டு வறுத்துக்கோங்க. சரியா? ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வெறும் சட்டியில போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை எடுத்து தனியா வச்சிருங்க. நமக்கு பொன்னிறமா வந்தோடனே தனியா எடுத்து வச்சிருங்க. அடுத்து இன்னொரு பாத்திரம், அதாவது நீங்க ஒரு கஷாயம் போடுற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்ல நீங்க வறுத்தீங்களே அதே சட்டியிலே இருக்கட்டும். அதுலயே மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு பச்சை வெந்தயம் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனை வறுத்துக்கோங்க. அது வறுத்து முடிஞ்சது உடனேயே ஒரு தண்ணி, ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வெந்தயத்தை எடுத்து போட்டுக்கோங்க அதுல. சரியா? ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்துருக்கோம். வறுத்து முடிஞ்ச உடனேயே அடுப்பை சிம் பண்ணிட்டு ரெண்டு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி, ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வெந்தயத்தை எடுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து போல பூண்டை உடைச்சி சேர்த்து இடிச்சு சேர்த்துக்கோங்க, இல்ல தோலை நீக்கி சேர்த்துக்கோங்க. இடிச்சு சேர்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இடிச்சு சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு அப்புறமா இவ்வளோண்டு காயம், பெருங்காயம் இருக்குல்ல, பொடி காயம் இருந்தா கடைசி ஆட் பண்ணிக்கோங்க. இல்ல பச்சை அந்த துண்டு காயம் தான் சொன்னா முதலே இவ்வளோ ஒரு சின்ன துண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுல நல்லா பாயில் பண்ணி கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நமக்கு அந்த வெந்தயம் நல்லா வெந்துரும். அந்த பூண்டோட எசன்ஸ் அந்த இதெல்லாமே இறங்கி நல்லா வெந்துரும். வெந்ததுக்கு அப்புறமா அதை வடிகட்டிக்கோங்க. ஒரு டம்ளர் வர அளவுக்கு வடிகட்டிட்டு அதை நல்லா ஒரு வார்மா வர அளவுக்கு ஆத்திக்கோங்க. குடிக்கிற சூடு வர அளவுக்கு ஆத்திக்கோங்க. ஆத்தி வச்சுட்டு நாட்டுக்கோழி முட்டை இருக்கு தெரியுமா, நாட்டுக்கோழி முட்டை. இதை கேட்கும்போது உங்களுக்கு மேபி கவுச்சி ஸ்மெல் வருமோ அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணலாம். எதுவும் வராது, நான் அதுக்கு கேரண்டி. அந்த நாட்டுக்கோழி முட்டையை எடுத்து ஒரு கப்ல அடிச்சு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ம் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கஷாயம் இருக்கலாம், ரெடி வச்சிருக்க கஷாயம் எல்லாம் கிடையாது, வெந்தய தண்ணின்னு சொல்லாங்க. வெந்தய தண்ணி வந்து அந்த ஒரு குடிக்கிற சூட்ல இருக்கணும், ரொம்ப கொதிக்கிற மாதிரிலாம் இருக்கணும். குடிக்கிற சூட்ல ஆத்தி வச்சுட்டு இந்த முட்டையோட சேர்த்து ரெண்டையும் ஆத்திருங்க. நல்லா வந்து நீங்க இழுத்து ஆத்தும் போது நீங்க சூடா ஆத்துறீங்கன்னு சொன்னா முட்டை வந்து திரி திரியா ஒரு மாதிரி ஆயிரும், அது ஒரு மாதிரி இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஸோ நீங்க வந்து வாமா இருக்கும்போது மட்டும் ஆத்திட்டீங்கன்னா அந்த ஒரு கஷாயம் ஸ்டேஜ்ல வந்து அந்த முட்டைன்னு உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது, முட்டை மாதிரியே இருக்காது, அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. இதை வந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த கேஸ்ட்ரிக் பெயின் வரும்போது நீங்க இதை குடிக்கணும். கேஸ்ட்ரிக் பெயின் வரும்போது குடிச்சீங்கன்னா அது வந்து கேஸ்ட்ரிக் பெயினா இருந்துச்சுன்னா அந்த பெயின் வந்து இப்படிங்கிற செகண்டுக்குள்ள வித்தின் டூ மினிட்ஸ் தான், ரெண்டே நிமிஷத்துல அந்த பெயின் வந்து உங்களுக்கு அப்படி காணாம போயிடும். இல்லையா அது வந்து உங்களுக்கு டெலிவரி பெயின் அப்படின்னு சொன்னா அந்த வலி வந்து டபுள் ஆகும். அந்த பெயின் வந்து அதிகமாக அதிகமாக வந்துட்டே இருந்தா அந்த வலி குறையாது. ஸோ நீங்க இப்படிதான் வந்து டெலிவரி பெயினுக்கும் கேஸ்ட்ரிக் பெயினுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பா அந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாருக்காச்சும் ஒர்க் அவுட் ஆச்சு ஒர்க் அவுட் ஆச்சான்னு கிடையாது, நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இதை கண்டிப்பா கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லுங்க.